இப்போ நம்ம பார்க்குற இனம் மூலிகை இனம் பேர் வந்து யானை நெருஞ்சி. இது வந்து நெருஞ்சி இனத்தை சேர்ந்தது. நம்ம பார்த்தோன்னா சிறு நெருஞ்சில் பார்த்துருப்போம். நெருஞ்சி முள்ளுன்னு திருக்குறளில் சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா யானை நெருஞ்சி அடையாளம் என்னென்னா, இதை பாருங்கள், இதுமாரி பெரிய பெரிய முள் இருக்கும். இது காஞ்சி போச்சுன்னா நம்ம காலில் அப்படியே குத்தி நின்று இருக்கும். இது இதோடைய பூவை பார்த்திங்கன்னா மஞ்சள் நிறத்தை கொண்டு இருக்கும். இது வெள்ளை நிறத்தை கொண்டு கூட இருக்கும். இது வந்து பல நீரோட்டமாக இருக்கிற இடத்துலையும் வறண்ட இடத்துலையும் வளரக்கூடிய தாவரம் இனம். இது. இது நல்லா பசுமையாக வளரும், அதிக உயரத்தில் வளராது. இது ஒரு செடி இனத்தை சேர்ந்தது. இது இதோட பயன் பார்த்திங்கன்னா இது பல வகை பயனை தரக்கூடிய மூலிகை இனம் சேர்ந்தது. இது நம்ம கால் வலிக்கு மற்றும் இதை வந்து பல இந்த முள்ளை வந்து இந்த காய வச்சு மலை சூரணத்துக்கு வந்து இந்த நெருஞ்சி பயன்படுத்துகிறாங்க.